காத்தெல்லாம் எவ்வளோ அழகா காத்தடிக்குது, சிலு சிலுன்னு ஆசையா இருக்கு. எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஊர் குளத்துக்கு நத்தை பிடிக்க வந்திருக்கேங்க. இன்னைக்கு நத்தை பிடிச்சிட்டு போய் சமைக்க போறேங்க. வாங்க பார்க்கலாம். நத்தை வந்து ஓரத்துல தாங்க கிடக்கும். தண்ணி சூடாவ சூடாவ தண்ணி நடு தண்ணிக்குள்ள இறங்கி போயிடுங்க. இப்போ இறங்கி பார்க்குறேங்க நான். ஐஸ் மாதிரி இருக்கு தண்ணி, சில்லுன்னு குளிக்கலாம் போல இருக்கு. எப்பா இவ்வளவு தூரம் தேடிட்டு வந்துட்டேன்டா தம்பி, ஒண்ணு கூட கிடைக்கலடா. இந்தெல்லாம் ரெண்டு இது கிடக்குடா. நத்தை வந்து இந்த பில்லுல தான் வந்து அடைஞ்சிருக்கும். வெயில் ஏற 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 என்ன பண்ணும், இறங்கி போயிடும் நடுக்குளத்துக்கு. சாயந்தர நேரத்துல வரும். அப்புறம் இப்போ பில்லு இருக்கிறதுனால இந்த பில்லுக்குள்ள எல்லாம் கடிச்சு கடிச்சிக்கிட்டு இருக்கு. மெத்த மாதிரி இருக்கும் பில்லு, அதுல கடிச்சிக்கிட்டு இருக்கு நத்தை. வயலுக்கு நடவுக்கு போனோம்னா நத்தையெல்லாம் கிடக்குங்க. பயிர்களை எடுக்கையில தான் நாங்கள் நத்தை பிடிச்சிட்டு வந்து சமைக்கிறது. இப்போ நான் அந்த பயிர் வேலைக்கெல்லாம் போகல, இன்னைக்கு குளத்துக்கு வந்திருக்கேங்க நத்தை பிடிக்க. ஒரு 2 கிலோ போல பிடிச்சிட்டேங்க. வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சமைக்க போறேங்க. இன்னைக்கு சமைக்க மாட்டேன், தண்ணியில கொண்டு போட்டு வச்சிருந்து சேரெல்லாம் கக்கிட்டு கக்கணும்னா நாளைக்கு தாங்க சமைப்பேன். வாங்க போவோம். பிடிச்சாச்சுங்க. இருந்தாலும் ஒரு சுத்து வருவோம்னு பார்த்தேன். ஒரு 4 நத்தை ஆப்பிடுச்சு. போவோம், போதும். இருத்துப்புட்டு வீட்டில் போய் தண்ணி ஊற்றி வச்சுக்குவோம். காத்தெல்லாம் எவ்வளோ அழகா காத்தடிக்குது, சிலு சிலுன்னு ஆசையா இருக்கு. வயக்காட்டுலேயே இருக்க குந்திருக்கலாம் போல இருக்கு.
இந்தாங்கடா, இந்தாங்கடா, ஏங்கடா, ஏங்கடா, உங்களுக்கு பில்லு கொண்டாந்துருக்கேன் பாருடா. அம்மா, ஏங்கடா.
நேற்று வந்து நத்தை பிடிச்சிட்டு வந்து இந்த வாளிலே தண்ணி ஊற்றி வச்சிருக்கேங்க. இன்னைக்கு நத்தை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. இன்னைக்கு நத்தை சுத்தம் பண்ணி கிரேவி செய்ய போகிறேங்க. வாங்க பார்க்கலாம். நத்தைய இப்படி எடுத்து இந்த மாதிரி எடுத்துக்கணுங்க.
நத்தைய இப்படி தாங்க அரிஞ்சு எடுத்துக்கணும். இப்படி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கையிலே எடுத்தோம்னா அப்படியே அமுங்கிக்கும். அப்படியே உள்ள அந்த காசு போகிறதுக்குள்ள நம்ம எடுத்துக்கணும். இப்படின்னா இப்படி தான் போயிடும். இதை என்ன பண்ணணும்னா இப்படி குத்தி இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்துக்கணும். இது உள்ள இருக்கிறது குடலு, இதுதான் கறி. நத்தைய 5-6 முறை கல்லுப்பு போட்டு நல்லா அலசி எடுத்துட்டு வந்துருக்கேங்க. இப்போ வந்து சமைக்க ஆரம்பிக்கலாங்க. 200 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சோம்பு பட்டை வகை சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. கால் கிலோ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணுங்க. நறுக்கி வச்ச 4 தக்காளியை சேர்த்துக்கலாங்க. அரைச்ச இஞ்சி பூண்டு விழுதா சேர்த்துக்கலாங்க. கால் கரண்டி மஞ்சள் தூளை சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை கிலோ நத்தைக்கறியை இப்போ வந்து சேர்த்துக்கலாங்க. நத்தைக்கறியை நல்லா சுருள சுருள நல்லா வதக்கிக்கிட்டு அப்புறம் தான் சாந்து போடணும். ஒரு கரண்டி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை கரண்டி மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கா கரண்டி கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோங்க. நத்தைக்கறி வேகுறதுக்கு ஒரு சொம்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு இருக்கான்னு பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னைக்கு ஒரு புடி தான். நத்தைக்கறி ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. இப்போ அம்மியில் அரைக்க வேண்டிய பொருளை அரைச்சி எடுத்துக்கோங்க.
சோம்பு, சீரகம், மஞ்சளை அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காயை சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. சாந்தெல்லாம் போட்டு நல்லா கொதிஞ்சது பிறகு நல்லா வாசனையாக இருக்குங்க. கம கமன்னு வாசிக்குது. இப்போ தேங்காயை சேர்த்துக்குவோங்க. அம்மியில் மிளகு தூள் நடத்துனதை தூவி விட்டுக்கிறோங்க. கொத்தமல்லி தழையை தூவி விட்டு இறக்க வேண்டியதாங்க. நத்தை கறி கிரேவி கம கமன்னு நல்லா வாசனையாக இருக்குங்க. நத்தை கிரேவி ரெடி ஆயிட்டு கம கமன்னு வாசிக்குதுங்க. வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். நத்தைக்கறி சாப்பிட்டு வந்தோம்னா உடல் சூட்டை குறைக்கும், கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது, மூளை சூடு வராமல் தடுக்கும். அடிக்கடி நீங்களும் வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.